2014 நவம்பர் மாதம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமை பொதுக்குழு கூடி இந்த இரண்டு கட்சிகளுக்கு மாற்றாக பாட்டாளி மக்கள் கட்சி தலைமை ஏற்கும் என்று நாங்கள் முடிவு செய்தோம். அதன் பிறகுதான் உங்களுக்கு தெரியும், பிப்ரவரி மாதம் 2015 என்னை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தார்கள். அதன் பிறகு அத்துணை மாவட்டங்களுக்கு சென்று மக்களை சந்தித்து மிகப்பெரிய ஆதரவை திரட்டி வருகின்றோம். எங்களுடைய வளர்ச்சியை பார்த்து இந்த இரண்டு கட்சிகளும் பயந்து இருக்கின்றார்கள். திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் தனியாக போட்டியிட தைரியம் இருக்கிறதா, திராணி இருக்கிறதா? எங்களுக்கு இருக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்கிறது, உங்களுக்கு இருக்கிறதா? ஒரு எதிர்க்கட்சி தலைவர், அது மக்கள் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பொறுப்பு, பதவி. எதிர்கட்சி தலைவர், Tamilnadu டில் எதிர்கட்சி தலைவர் Tamilnadu க்கு கடந்த 5 ஆண்டு காலத்திலே ஒரு துரும்பு கூட செய்யவில்லை. 4.5 ஆண்டு காலமாக உறங்கிக் கொண்டிருந்த அவர் இன்று தேர்தல் வந்துவிட்டது என்று விழித்துக் கொண்டிருக்கின்றார். எங்களுடைய பலத்தை நம்பி நாங்கள் இருக்கின்றோம் என்று Tamilnadu டில் உள்ள அரசியல் கட்சிகள் மத்தியிலே தன்னம்பிக்கை உள்ள ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். எங்களை பற்றி தேவையில்லாத அவதூறுகளை தயவு செய்து பரப்பாதீர்கள். இன்னைக்கு இருக்கிற மற்ற கட்சிகள்ல பாத்தீங்கன்னா, இன்னைக்கு பலமான கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. எந்த அடிப்படையில நான் சொல்றேன், கடந்த காலத்திலே பாட்டாளி மக்கள் கட்சி 20 எம்எல்ஏக்களை நாங்கள் கடந்த காலத்தில் வெற்றி பெற்றிருக்கின்றோம். பிறகு 18 எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்றிருக்கின்றோம், 7 எம்பிக்கள் வெற்றி பெற்றிருக்கின்றோம், மத்திய அமைச்சர்கள் கடந்த காலத்தில் இருந்திருக்கின்றோம். தனியாக போட்டியிட்டு 4 20 ஆண்டுகளுக்கு முன்பு 4 வெற்றி பெற்றிருக்கின்றோம். இன்று பிரதான எதிர்கட்சி நாங்கள் தான். பேருக்கு தான் விஜயகாந்த் அவர்கள். ஆனா இன்னைக்கு நாங்கள் தான் மக்கள் பிரச்சனை எடுத்துக்கிட்டு அன்றாடம் என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லாமே நாங்க இது பண்ணிருக்கோம். சொல்றது பாத்தீங்கன்னா, இந்த திமுக அண்ணா திமுக வேண்டாம் என்ற மனநிலையில் உள்ள கட்சிகள் எல்லாம் எங்களோடு வரலாம். It's open call for everybody. Stalin அவர்களை போன்று பிரச்சனையை பற்றி மட்டும் பேசுறது கிடையாது. அதுக்கு சொல்யூஷன் என்ன? இது பிரச்சனை இன்னைக்கு இருக்கு. ஸ்டாலின் சொல்யூஷன் பத்தி பேச முடியாது. ஏன்னா பிரச்சனையே அவர் தான், அவர் கட்சியும் தான் பிரச்சனை. 50 ஆண்டுகள் அவரை பத்தி ஆட்சி வந்துட்டு இருக்காங்க. அதனால இதையும் நாங்க தெளிவா நாங்க பேசிட்டு வரோம். ஏன்னா கடந்த கால வரலாற்றை நம்ம பார்த்துருவோம். 20 ஆண்டு 30 ஆண்டுகளில் எந்த கட்சியும் மீண்டும் ஆட்சிக்கு வரல. எவ்வளவு செஞ்சாலும் சரி, அதுவும் இந்த அம்மா ஒண்ணுமே செய்யல. ஊழல்லாம் சாதாரண ஊழல் கிடையாது, சட்டம் ஒழுங்கு கிடையாது, நிர்வாகமே கிடையாது. இப்போ கடைசி நேரத்துல சாகிற நேரத்துல சங்கரா சங்கரா சொல்லி கடைசி நேரத்துல நான் இதை வெளியிடுறேன் அதை வெளியிடுறேன், சும்மா அது ஏமாத்து வேலை. நான் கேட்கறது ஏன்னா அவர் ஸ்டேட்மெண்ட் வெளியிடுறாரு. இப்போ ஸ்டாலின் சொல்றாரு, நாங்க மதுவை ஒழிப்போம் சொல்றாரு.
ஏன் 4 ஆண்டுகளுக்கு முன்பு ஒழித்திருக்கலாமே? 4 ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்டாலின் தானே துணை முதலமைச்சர், அப்போ அவர் தான் நிழல் முதலமைச்சர். அப்போ ஏன் செய்யல? இப்போ ஸ்டாலின் வந்து இளைஞரை சந்தித்து ஐயோ தம்பி உனக்கு வேலை இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. ஏன் 4 வருஷத்துக்கு முன்னாடி என்ன செஞ்சாரு? அவருக்கு அதெல்லாம் சொல்ல தகுதி இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். ஏன் நீங்க கடந்த காலத்துல செய்யல, இப்போ நீங்க செய்வேன்னு எப்படி சொல்றீங்க? உங்களை எப்படி நம்பலாம்? கலைஞர் மதுவை ஒழிப்போம், மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று 5 முறை இந்த 20 ஆண்டுகள் சொல்லிட்டு வர்றார். இப்ப சொன்னது 6வது முறை சொல்லியிருக்கிறார். இந்த 20 ஆண்டுகளிலே 10 ஆண்டு காலம் அவர் முதலமைச்சராக இருந்திருக்கிறார். அப்ப கொண்டு வராத முதலமைச்சர் இப்ப எப்படி கொண்டு வருவாங்க? 12 ஆலைகள், 6 ஆலைகள் திமுகவை சார்ந்த ஆலைகள். ஏன் அதை முதல்ல மூடிட்டு போங்களேன். உங்களுக்கு முதல்ல மக்களை பத்தி அக்கறை இருந்ததுன்னா ஸ்டாலினுக்கு மக்களை பத்தி உண்மையா கவலைப்படுறாருன்னா, மது ஐயோ மதுவால பாதிப்புன்னா உங்களை சார்ந்த 6 மது ஆலைகளை மூடுங்களேன், இன்னைக்கே மூடுங்களேன்.